ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
இந்த பாலம் வந்து வேலூர் விட்டுக்கட்டி அங்கெல்லாம் போகுது. அங்கேருந்து ஹை ஸ்கூல்ல சாண்டி பிரீட்டர் ஸ்கூல்லேருந்து வர பிள்ளைங்களும் ரொம்ப சிரமப்படுதுங்க. இங்கே வந்து சரியான ரோடும் போடலை, ஒரே சேரும் சகதியுமா இருக்கு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும்.
வரம்பியம் வெட்டுக்கட்டி கடையச்சேரி இணைப்பு சாலையில் முல்லையாற்றின் குறுக்கே கட்டப்படும் பாலம் இரண்டு வருட காலமாக பணி முடிக்காமல் பெரும் சிரமத்திற்கு கிராம மக்கள் ஆ- ஆளாகியுள்ளோம். இந்த வழியாக பள்ளிக்கூடம் செல்லும் ப- குழந்தைகள் சேரும் சகதியமாக இருப்பதால் ரோடு வசதி சரியாக செய்ய செய்து கொடுக்க முடியவில்லை, அஹ், கொடுக்கவில்லை. அந்த நாள் அந்த சேற்றில் ப- பள்ளி மாணவர்களும் அஹ், பெண்களும் பெரும் சிரமப்படுகிறார்கள். ஆகவே இந்த பணியை விரைந்து நடத்தி தருமாறு எங்கள் பணிவன்போடும் கிராம மக்கள் சார்பாக பணியோடு கேட்டுக்கொள்கிறோம்.